அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் செவ்வாய் உருவாக்கக்கூடிய நவ பஞ்ச யோகமானது மிகப்பெரிய அளவில் இந்த மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் மாதம் பதினான்காம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணத்தின் போது நிகழக்கூடிய இந்த யோகமானது மிகப்பெரிய அளவில் வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மார்ச் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற போகிறது, அந்த மூன்று ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி நவ கிரகங்கள் அவ்வப்போது தன்னுடைய நிலைகளில் மாற்றங்களை ஏற்படுத்தி சுப மற்றும் ராஜ யோகங்களை உருவாக்குங்க. அவ்வாறு உருவாக்கக்கூடிய யோகங்களினுடைய தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி கிரகங்களின் தலைவனாக கருதப்படக்கூடிய கிரகங்களினுடைய தளபதியாக கருதப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றிணைந்து தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. அதிலும் இந்த கிரகங்களினுடைய யோகம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த யோகமானது கிரகங்கள் ஒன்றுக்கொன்று நூற்றி இருபது டிகிரி தொலைவில் இருக்கும்போது உருவாகிறது. இந்த யோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்கள் உருவாக்கக்கூடிய இந்த யோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் நன்மையை அடைய போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாம் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்க தொடர்ந்து பாருங்கள். முதல்ல நாம் பார்க்க போகிற ராசி அப்படின்னு பார்த்தோன்னா சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழிலை செய்து வந்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புவீங்க. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவாங்க. முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தையும் நீங்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே முதலீடுகளை செய்திருக்கீங்க அப்படின்னா அதில் இருந்து நல்ல நிதி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வணிகர்கள், தொழிலாளர்கள், தொழில் ரீதியாக ஏற்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் இவை அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா எதிர்பாராத அளவில் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே மாதிரி வருமானம் அப்படிங்கிறது நாலாபுறத்தில் இருந்தும் கிடைக்கப்பெறும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்தும் உங்களுக்கு பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கடன்களில் சிக்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனில் இருந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெளிவருவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதிர்ஷ்டமானதாக எல்லா விஷயத்துலையுமே சாதகமான நிலைகளை உண்டாக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் அனைத்து விஷயத்துலையுமே லாபம் கணிசமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வங்கி இருப்பு அதிகரிக்கலாம், சுப காரியங்கள் நடைபெறும், தடைபட்ட அனைத்து காரியங்களும் சுமூகமாக நல்லபடியாக நடந்து முடியும் வாய்ப்புகள் இருக்குது. எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். அதன் காரணமாக உங்களுடைய வாழ்வாதாரம் உயர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த யோகமானது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தோடு நல் வாய்ப்பையும் வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் அடைவதற்கான அது ஒரு தடை, அது வந்து ஒரு மைல்கல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மிகவும் இனிமையானதாக இருக்கும். உங்களுக்கு இந்த காலம் சுப சுபமாக மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். வேலையும் சரி, உத்தியோகமும் சரி, குடும்பமும் சரி, எல்லாமே சாதகமாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உற்சாகத்திற்கு குறைவு இருக்காது. பொருளாதார வளமை நன்றாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது பல நன்மைகளை வழங்க போகிறது. வணிகர்கள் எதிர்பாராத அளவில் லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் கடனில் இருக்கீங்க அப்படின்னா கடனில் இருந்து நீங்கள் விடப்படுவீங்க. பங்கு சந்தையில் முதலீடு செய்த பணம் நல்ல லாபத்தை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்ள நேரிடலாம். இந்த பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தருவதோடு மட்டும் இல்லாமல் அனுகூலங்களையும் தரும். உங்களுக்கு தேவையான உதவிகள் உங்களுடைய வாழ்க்கையாகட்டும், இல்லாட்டினா நீங்கள் தொழில் ரீதியாகவோ இல்லை வியாபாரம் ரீதியாகவோ உத்தியோகம் ரீதியாகவோ போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட உதவிகளுக்கும் இந்த பயணங்கள் மூலமாக அனுகூலங்கள் உதவி கிடைக்கப்பெறுவீங்க. பெரிய பெரிய விஐபிக்களினுடைய நட்புகள் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நட்பு வட்டாரம் அதிகரித்து காணப்படும், விரிவடையும் அப்படின்னு சொல்லலாம். புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கப்பெறுவாங்க. அவர்கள் மூலமாக அனுகூலங்களும் அடைவீங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்களோடு உற்சாகமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. அவர்களும் தங்களுக்கு தக்க சமயத்தில் வேண்டிய உதவிகளை செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். அதற்கான பலன்கள் இந்த காலத்துக்கட்டத்தில் நீங்கள் நிச்சயம் அடைவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவு முழுமையாகவே இருக்கிறது. இதனால் வெற்றிகள் குவிய ஆரம்பிக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிதி ஆதாயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வணிகர்களுக்கு ஒரு நல்ல கணிசமான லாபம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் புதிதாக வேறு ஏதேனும் முதலீடு செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகவும் பயனுள்ளதாகவே அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திருமண வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம், ஒற்றுமை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே கூடுமான வரைக்கும் அதீத நன்மைகளை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த யோகமானது அதிர்ஷ்டமானதாகவே இருக்கும். அவ்வப்போது நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. வணிகர்களுக்கு நல்ல லாபம் தரும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெறும். சமூகத்தில் நல்ல நிலையில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. இது எதிர்காலத்தில் மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கலாம். திருமணமானவர்களினுடைய வாழ்க்கை மிகவும் இனிமையாகவே இருக்கும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். நிதி நிலையில நல்ல உயர்வும் ஏற்படக்கூடும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்தில் அதிகப்படியான நன்மைகளையும் நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெருக்குதுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரன் கைகூடவும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய உத்தியோகம் சார்ந்து நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை உங்களுக்கு கிடைக்கப்பெறவும் அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் புதியதாக வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கலாம். அரசாங்கம் தொடர்பான அனைத்து வித அனுகூலங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அரசு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை அரசு தொடர்பான தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதில் வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மாணவர்களினுடைய கனவுகள் எல்லாமே, ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெறக்கூடிய மாணவர்கள் அதில் வெற்றி வாகை சூடுவாங்க, நல்லபடியாக தேர்ச்சியும் அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு வந்து வெளியூர் வெளிநாட்டில் வந்து கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது இந்த யோகம் அப்படிங்கிறது பல வகைகளில் சாதகமான நிலைகளை தங்களுக்கு உருவாக்கி தரும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த காலத்தில் தடை தடையாக முடிந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தங்கு தடையின்றி உங்களுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வாய்ப்பினை தருவதோடு மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த யோகம் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த யோகமானது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் உற்சாகமாகவே செயல்படுவீங்க.